Hi friends, praise the Lord.
Hi friends, praise the Lord.
இந்த மாதத்திலும் 16 நாட்கள் நம்மை கண்மணியை போல பாதுகாத்து இந்த 17வது நாளையும் காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாமா நோவா?
Okay Kethi.
நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம். சண்டையோட கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோட சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம்.
புத்தியுள்ள வேலைக்காரன் லட்சியம் உண்டாக்குகிற புத்திரனை ஆண்டு சகோதரர்களுக்குள்ள சுதந்திரத்தில் பங்கடைவான்.
வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர்.
துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான்.
ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான்.
பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம், பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே.
மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது.
பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது இரத்தினம் போல் இருக்கும், அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும்.
குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான், கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான்.
மூடனை 100 அடி அடிப்பதைப் பார்க்கிலும் புத்திமானை
புத்திமானை.
வாயினால் கண்டிப்பதே அதிகமாய் உரைக்கும்.
துஷ்டன் கலக்கத்தையே தேடுகிறான், குரூர தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான்.
தன் மதிகேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்ப்படுவதைப் பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி.
நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது.
சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்புமுன் அதை விட்டுவிடு.
துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள்.
ஞானத்தை கொல்லும்படி மூடன் கையில் ரொக்கம் எண்ணதற்கு? அதின்மேல் அவனுக்கு மனமில்லையே.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான்.
புத்தியீனன் தன் சிநேகிதனுக்கு முன்பாகக் கையடித்துக் கொடுத்துப் பிணைப்படுகிறான்.
வாதக பிரியன் தன் வாசலை உயர்த்திக் கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான்.
மாறுபாடான இருதயமுள்ளவன் நன்மையைக் கண்டடைவதில்லை. புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான்.
மூட புத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக்க அவனை பெறுகிறான். மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சி இல்லை.
மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும்.
துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான்.
ஞானம் புத்திமானுக்கு முன்பாக இருக்கும். மூடனுடைய கண்களோ பூமியின்
கடையாந்திரங்களில்
கடையாந்திரங்களில் செல்லும்.
மூடபுத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவர்களுக்கு கசப்புமாவான்.
நீதிமானைத் தண்டம் பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனைப் பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல.
அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான். விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன்.
பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான்.
என்ன.
தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். ஜெபிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்களை நேசிக்கிற எங்களின் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீரே பொறுப்பேற்று பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பு பிதாவே, ஆமென்.
Bye friends. Thanks for watching. God be with you.